தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என்று உன்னிடத்தில் கை கூப்பி ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் ஒருவருக்கு ஆபத்து நெருங்குகிறது. அவரின் உயிரையே இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்துவிடலாம். அதனால் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டவுடனே அவரை காப்பாற்றிவிட வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நொடியும் தாமதம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய இழப்பை கொடுக்கிறது என்பதை மறந்து விடாதே. என் குழந்தை, என்ன நடக்கிறது? கருப்பன் ஏன் நமக்கு எப்போதும் எதிர்மறையான விஷயங்களை எடுத்து சொல்கிறார் என்று நினைக்கின்றாயா? என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு வேண்டுமானால் பயத்தை கொடுக்கலாம். ஆனால் இந்த கருப்பன் உன்னிடம் சொல்ல வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் முன்கூட்டியே உனக்கு சொல்லி பிரச்சனைகளை வராமல் தடுத்து நிறுத்தத்தான் நான் அறிவுரை கொடுத்திருக்கின்றேன். பிரச்சனைகள் வந்த பிறகு உன்னை தேடி வந்து இதை சொல்லவில்லை. இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகள் சரியில்லை. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கின்றது. அவர்களின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் தவறாக இருக்கின்றது. தவறான பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டால் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ எதற்கும் கலங்காதே. உன்னோடு எப்போதும் நான் வரும் வரையில் உனக்கு எல்லாமே இந்த வாழ்க்கை நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பனுக்கு உன் மீது கொண்ட அக்கறை இன்னும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அப்பன் சொல்வதை கேட்டு அதை நீ எதிர்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாய் அல்லவா? அதற்கு ஏற்றார் போல உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னிற்கின்ற இந்த நேரத்தில் இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அத்தனையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்தையும் மன மறு மன வருத்தத்தையும் வந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, நீ இருக்கும் போது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக எவ்வளவு பெரிய இடர்களை கொடுத்தாலும் நான் உனக்கு அத்தனையும் அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். கருப்பனுக்கு எவ்வளவோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், உன் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் இங்கு இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தால் ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் இருக்கிறார் என்றால் ஐந்தில் ஒருவர் தடமாறி செல்ல நினைக்கின்றார். அப்படியானால் அது மட்டும் மொத்தம் குடும்பத்தை அல்லவா பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சில விஷயங்களை உனக்கு எடுத்து சொல்கின்ற நேரங்களில் என் குழந்தை நீ அதனை சரியாக உணர வேண்டும். உனக்காக எதுவும் நடக்கிறது என்று நான் உன்னை விட்டு செல்லவில்லை. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உனக்கு சரியானபடி என்னவென்று எடுத்து சொல்ல இந்த கருப்பன் நான் வருகிறேன் என்பதை நீ எப்போதும் மறக்காதே. உனக்கு வேண்டியதை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டும் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையாக உனக்கு மாறப்போகின்றதல்லவா? எதையும் விட்டு விடாதே. எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்தையும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் போது உனக்கு எந்த எண்ணங்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை காண்பித்து கொடுக்காதபடி உன்னை சுற்றி காப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. இன்று இந்த நிலை, இந்த கருப்பன் உன்னோடு வருகின்ற இந்த சூழ்நிலை என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கருப்பன் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அழிவினை பற்றி அல்லவா பேச வந்திருக்கிறேன். ஒருவர் உன் வாழ்க்கையை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார். அதாவது மற்றவரின் பேச்சை கேட்டுக்கொண்டும் தேவையில்லாத தீயவரோடு பழக்கத்தை வைத்து கொண்டும் இவர்கள் மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் என்பது உன்னுடைய கையில் எப்போதும் அழகாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். உனக்கு நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து தர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு முன்னின்று ஒரு விஷயத்தை செய்யும் போது சற்று கவனித்துக்கொள். ஏனென்றால் இங்கு உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியே என்ன செய்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளை யாராலும் அறிய முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அதே நேரத்தில் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை அவர்களை பற்றி சொன்னாலுமே நாம் அதனை சற்றென்று நம்பிவிடுவது கிடையாது. அதற்கு மாறாக சொன்னவரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதாவது அவர்கள் சொல்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் சொன்னதை நாம் அப்படியே எதிர்கொள்ள வேண்டும் என்றும் நான் சொல்லவில்லை. ஆனால் உன்னால் ஒன்று முடியும். அது என்ன தெரியுமா?
ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் சற்று அதன் உண்மை நிலவரம் என்னவென்று நீ நிச்சயமாக யோசிக்க முடியும். இது எந்த அளவில் உண்மை என்றும் எப்படி எதிர்கொள்வது என்பதையும் நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனித்திருந்தால் என்றோ உனக்கு இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்திருக்கலாம். உன் வீட்டில் இருக்கின்ற இவருடைய மனநிலையை நீ என்றோ மாற்றியிருக்கலாம். சில நேரங்களில் சில விஷயங்கள் கைமீறி செல்லும் போது அதை நீயாகவே எவ்வளவுதான் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி தர வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு என்ன நடந்தாலும் சரி, ஒட்டுமொத்த குடும்பத்தின் சூழ்நிலைகளும் சேர்ந்துதான் நீயாக மாறுகின்றாய் என்பதை மறக்க கூடாது. எப்போதுமே ஒருவருடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கிறது என்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாத நேரத்தில் இன்னொருவர் உன்னிடத்தில் அதை பற்றி பேசுகிறார் என்றால் என் குழந்தை அதை நிச்சயமாக முதலில் செவி கொடுத்து கேட்க வேண்டும். அதன் பிறகு இந்த சூழ்நிலைகள் என்னவென்று உணர வேண்டும். இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன மாற்றங்கள் தருகிறது என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் உனக்கு நடத்திட்ட விஷயங்கள் அனைத்தும் எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி வருகின்ற அனைத்தும் உன்னோடு உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. அது போதும். இனிமேல் என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். எந்த சூழ்நிலையும் என் பிள்ளை நீ வருத்தப்பட மாட்டாய். உன்னை தேடி வருவது எல்லாமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் முன்னின்று உனக்கு எப்போது முழுமையான வெற்றியை உறுதியாக கொடுக்க நினைக்கின்றேன். அதனை எல்லாம் என்னாலும் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு மன தெளிவோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் போதும். உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். நீ இழந்ததையெல்லாம் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். அதனை தான் இந்த கருப்பன் சொல்கிறேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவனுடைய கவனம் வேறு பக்கமாக திசை திரும்புகிறது. சற்று உன்னிப்பாக கவனித்து அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதையும் நீ உன்னிப்பாக கவனித்தால் நிச்சயமாக அவர்களை நீ இந்த நிலையிலேயே வழி மாற்றி கொண்டு வந்து விடலாம். எல்லாம் எல்லை மீறி காப்பாற்றுவது என்பது சற்று கடினம்தான் அல்லவா? தீய பாதையிலே பயணிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? என் குழந்தை, இன்றெல்லாம் எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் மற்றவர்களை மாற்றி ஏமாற்றி விடுகிறார்கள். மிக சுலபமாகவே ஒருவரை கவிழ்த்து விடுகிறார்கள். ஆண் பெண்ணையும் சரி, பெண் ஆணையும் சரி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எளிதாக நடந்தேறி விடுகின்றது. அதனால் எப்போதும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன் வாழ்க்கையில் நீயாக இருக்க கற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சி, உனக்கான வாழ்க்கை என்று உனக்கான மனநிறைவையும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயங்காமல் இருந்தாலே போதும். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. கருப்பன் இருக்கும்போது உனக்கு பயம் வேண்டாம். சரி கருப்பா, தவறான பாதைக்கு செல்கிறார்கள் என்று சொல்கிறாயே, ஆனால் அவர்களை எப்படி நான் இலக நேரிடும் என்று சொல்கிறாய் என்று கேட்டாய் அல்லவா? என் குழந்தையே, ஒருவருடைய மனநிலை சரியில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும். மனம் தவறாக செல்லும் போது உடல்நிலை பாதிப்படையும். மனது தெளிவாக இருந்தால்தான் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் தெளிவாக இருக்கும். இந்த மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும் போது இந்த வாழ்க்கை தெளிவாக எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக உணர முடியும் என்பதை மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகிறேன் உனக்காக என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனி ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே. ஏனென்றால் இனிமேல் நான் அதை முடித்ததை எண்ணி நினைத்தோ அதை பற்றி பேசிக் கொண்டிருப்பதிலோ எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதை புரிந்து கொள். இன்று இருக்கின்ற சூழ்நிலைகள் என்னவாக இருக்க வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ, என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதை ஒவ்வொன்றும் சரியான புரிதலாக கொண்டு எப்போதும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கு தயாராகிவிட வேண்டும் என்பதை தான் நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் இந்த சூழ்நிலையில் இவர்களை நீ நல்வழிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய நேரம் நிச்சயமாக எதிர்காலம் என்னவாகும் என்கின்ற எடுத்து சொல்ல வேண்டும். சில நேரங்களில் சில பிள்ளைகள் எதை சொன்னாலும் சற்றென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிட்டு எளிதாக கடந்து சென்று விடுவார்கள். அப்படிப்பட்ட சில இந்த விஷயங்களில் இந்த வாழ்க்கையில் நடக்கும்போது என் குழந்தை சற்று உன்னிப்பாக கவனித்தால் அவர்கள் தவறான பாதையில் செல்வதற்கு முன்பாகவே உன்னால் எடுத்து நிறுத்திவிட முடியும். யாரும் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. யாரும் உன்னிடத்தில் வந்து எந்த விஷயத்தை சொல்லத்தான் நீ உணர வேண்டும் என்ற அவசியமும் இல்லை.
உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கருப்பன் சொன்ன இத்தனை நேரமும் பேசிக்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லும் போதே வேண்டாமா வேண்டுமா, ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் நிச்சயமாக அனுப்பி தருகிறேன் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் உனக்கான நம்பிக்கையோடும் உனக்கான நன்மைகளோடும் நான் எப்போதும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டால் எதிர்வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனதாகிவிடும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது ஒரு குடும்பம் முழுமையாக சேர்ந்துதானே இந்த குடும்பத்தில் ஒருவர் மட்டும் தனியான பாதையில் செல்கிறார். அப்படி என்றால் அது தவறான பாதை என்னும் போது ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தையும் அது கெடுத்துவிடும், குடும்பத்தின் நிம்மதியையும் அது தொலைக்க செய்துவிடும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை இதுவரையிலும் கற்றுக் கொடுத்த பாடத்தை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இந்த இதுவரையிலும் என்ன கொடுக்க கொடுத்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காதே. இனி நடக்கப் போவது என்னவது எது என்று உறுதியோடு இரு. இந்த வாழ்க்கையில் எல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இது உன் அப்பன் நடத்துவதை தெளிவாக நடத்தி விடுகிறேன். இந்த கருப்பன் சொல்வதை உனக்கு வெற்றியாக நான் உறுதியாக கொடுக்கிறேன். யார் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனநிலையிலும் இருந்தாலும் எப்போதுமே நான் இருக்கிறோம் என்கின்ற உணர்வை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நான் இருக்கிறோம் என்கின்ற உணர்வு இருந்தால்தான் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவர்கள் அதனை நம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்களின் பசியை தீர்த்து கொள்வார்கள் அல்லவா? என் குழந்தையின் உணர்வுகளையும் உணவுகளையும் நான் எப்போதும் நம்முடைய வார்த்தைகளிலும் நம்முடைய மனசாட்சியினும் அவர்களுக்கு கொடுத்தோமானால் நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் தவறவிட மாட்டார்கள். கருப்பன் இருக்கும்போது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் வேண்டாம். இந்த கருப்பன் நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு இன்னல்களும் வேண்டாம். சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லா வெற்றிகளும் கிடைக்கும். உனக்கு எல்லா உண்மைகளும் நிச்சயமாக நல்லபடியாக தெரிய வரும் என்பதை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு வார்த்தை நிச்சயமாக யாரையும் தவறான பாதைக்கு செல்லுவிடக்கூடாது. எது நடந்தாலும் உன்னிடத்தில் வந்து அது சொல்ல வைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.